السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ بالله من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدیہ اللہ فلا ہادی ومن یضلل فلا ہادی له ونشهد ان لا اله الا اللہ وحده لا شریک لہ وان اشهد ان لا اله الا الله محمد عبدو ورسولو اللهم صل على سيدنا مولانا محمد تبل الودا بالوالد وافيه طلبان الشفاعه ونور البصاد وغيها وعلى اله وصحبه وسلم اما بعد فقد قال الله تعالى في القران العظيم السلطان المجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي اصطاب بعبده ليله من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركناه له ليريه من اياتنا انه هو السميع البصير قال نبی صلی اللہ علیہ وسلم لما قدبت بی قریش این اوسری بی لی بیت المقدس قمت فی الہجر فجل اللہ لی بیت المقدس فتفقت اخبرهم ان آیاتی وانا اندروا علیہ او کما قال علیہ السلام صدق اللہ اللہ علیہ وسلم صدق رسولہ النبی کریم سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقده من لساني يفقهوا قولي ان بيد الا المستطاع وما توفيقي الا بالله هو لنك اللهم لك الملك وليك التبارك சலா தன்னும் கருணையும் சலாம் என்னும் அவர்கள் அவர்களுடைய அடிச்சுபடுகளை பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சகாபாக்கள் தாபிகங்கள் கதா தாபிகங்கள் நபிமார்கள் பலிமார்கள் ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீது என்றென்றும் நிலவட்டுமாக ஆகி பெருண்டுக்கு பெரும் மதிப்பிற்கு முடிய முடியவர்களே எல்லாம் முதலிடையார்களே கமணிநாயகன் விசோல்வாகி சல்லமா சல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நஷா நடுத்த அலா கொடுத்த உயர்வரமான முகாக்களில் ஒன்றான இஸ்ரா மற்றும் நகராஜவுடைய நிகழ்வுகளை அல்லா ஜன திரு குர்ஹானிலும் தமிழ்நாட்டில் செல்லாம சீன் நீண்ட நமக்கு உணர்த்து காட்டுவார்கள் இஸ்ராவும் செல்லாமலை வசல்வர்கள் மக்காவிலிருந்து தரைவழி மார்க்கமாக சென்றதை இஸ்ரா முன்தஹாவை கடந்து அல்லாவை தரிசித்து வந்த நிகழ்வை என்று குறிப்பிடுகிறது இஸ்ராவும் மேராஜும் இந்த உம்மத்துக்கு இந்த உம்மத்தினுடைய ஈமானுக்கு தரப்பட்ட மிகப்பெரிய உரசி இதில் முரசி பார்த்துத்தான் இந்த தங்கம் எவ்வளவு உயர்தரமானது என்பதை அறிந்து கொள்ள முடியும் நாயகன் அவர்களுக்கு இந்த புனித பயணம் ஏற்பட்டு உமகானி அறியலாம் தலாக அவர்களுடைய இல்லத்திலிருந்து சல்லா முறை வசல் அவர்கள் ஒரே இரவில் இஸ்ராவையும் நகராஜையும் முடித்து திரும்பி வந்து அதை மக்களிடத்தில் நான் இப்படி சென்று வந்து வந்தேன் என்கிற நிகழ்வை சொல்ல போகிறேன் என உம்மஹானி ரவி அல்லாத்தாலாஹா அவரிடத்தில் கூட உம்மஹானி ஹஜியல்லாத்தாலாஹா அவர்கள் சொன்னாங்க யார சொல்லா இதை சொல்ல வேணாம் சொன்ன அவங்கள எல்லாரும் பொய் சொல்லுவாங்க இதை ஏற்றுக்க மாட்டாங்க இது அறிவுக்கு பொருத்தமாக அவர்களுக்கு படாங்கு என்று உம்மஹானி சொன்னாங்க அல்லாத்தால சொன்னார் கருமணி ராய்ஹி சொல்லல்லாஹு செல்லும் அவர்கள் இல்லை இதை நான் சொல்லித்தான் ஆவேன் என்று மக்களுக்கு பிரகடனப்படுத்தினார் இந்த செய்தி செய்த அபிபக்க சித்திகிறது எல்லா தலா அவர்களுக்கு இடையில் கிடைக்கிற செய்தியாக கிடைக்குது உங்களுடைய நண்பர் மஹன்ம சல்லா அலே சிலம் அவர்கள் எப்படி ஒரே நைட்ல மக்காவுல இருந்து பைத்தல் மக்தசுக்கு போய் அங்கிருந்து வானலோகத்துக்கு போய் அந்த பார்த்துட்டு வந்ததா சொல்றாரு என்று சொன்னபோது கொஞ்சமும் யோசிக்காமல் செய்தி சொன்ன வார்த்தை நான் அவரை உண்மைப்படுத்துகிறேன் அவர் சொன்ன உண்மையா தான் இருக்கும் சொன்னது யார் முகமது அப்படியா நல்லது உண்மைதான் அதுல மாற்றுக்கிறதுக்கோ யோசிக்கிறதுக்கோ எந்த வேலையும் இல்லை அதோட நிறுத்தி இருந்தா பரவாயில்ல அவரது சித்திகரதி அல்லாத்தாலாம் அவர்கள் இன்னொரு வார்த்தையை இணைத்து சொல்கிறார்கள் இது மட்டுமல்ல இதைவிட பாரதூரமான ஒரு விஷயத்தை இதைவிட அறிவுக்கு ஒவ்வாத ஒரு விஷயத்தை முகமது சல்லாஹெலவர்கள் சொல்லி இருந்தால் அதையும் நானும் உண்மைப்படுத்தி இருப்பேன் நீங்க இதுக்கே இது நடத்திருக்குமா போயிருப்பாரா அப்படின்னு யோசிக்கிறீங்களே இதைவிட பாரதூரமான ஒரு விஷயத்தை அறிவு ஒத்துக்கவே மாட்டேங்குது அது மாதிரி ஒரு விஷயத்தை முகமது சல்லா அலி செலவர்கள் சொல்லி இருந்தால் அது முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதற்காக ஏற்றதெப்பே அதான் மஸ்தா அதான் உண்மை அதானே ஈமான் அல்லாஹ்வை கண்டவர்கள் யாரும் இல்லை அல்லாஹ்வை சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள் அவன் ஒருவன் அவன் இருக்கிறான் என்று அப்படியே நம்பி அப்படியே ஈமான் கொண்டிருக்கிறோம் பார்த்தவர்கள் யாரும் இல்லை பார்த்தத்துக்கு தான் நான் முடிவு பண்ணுவேன் அல்லாஹ் பார்த்த பின்னாடிதான் எனக்கு நான் ஈமான் கொள்வேன் எங்கள் ஈமானுக்கு யார் ولي ஈமானுக்கு என்ன வழி செல்லுடைய அந்த நம்பிக்கையை நபிகளார் சொன்னால் அது உண்மைதான் அது வாஸ்தவம் தான் என்பதை அப்படியே ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் ஈமான் அதுல கேள்விக்கு வேலையே இருக்கக்கூடாது ஏன் அறிவு ஒத்துக்கல ஏன் அறிவு வேலை செய்யல ஓ அறிவு திருப்புக்கிறதான அறிவா இருந்தான் உன்னோட அறிவு மோசமான அறிவாக கண்ட கண்டதெல்லாம் சிந்திக்கிற அறிவாக இருந்தால் முகம்மது சல்லா சார் அறிவு மாதிரியா இருக்கு மோசமான அறிவார் அடுத்தவனை எப்படி ஏக்கலாம் அடுத்தவனை எப்படி மோசம் பண்ணலாம் அடுத்தவனை எப்படி தரம் தாழ்த்தி பேசலாம் அடுத்தவனை எப்படி இப்படியே நம்முடைய எண்ணங்கள் போய் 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 நவது பாதுகாக்கணும் குரானை அதிகத்தை அணுகுகிற முறையும் கூட நம்முடைய அறிவுக்கு தோதுவாகவே மாறி போது நவூது பில்லா முகமது சல்லா அலிசல்ல இஸ்ராவை மேராஜை சிந்திக்கிறது எல்லாம் அவர்கள் கொஞ்சமும் யோசிக்காமல் உண்மைப்படுத்தினார்கள் யோசிச்சு ஆஹ் இப்படி எல்லாம் பண்ணியிருப்பாரு இதெல்லாம் செஞ்சது இல்ல யோசிக்காமல் ஏற்றார்கள் அதனால்தான் அபுபக்தர் அவர்களுக்கு சித்தி என்கிற பட்ட பெயர் ஒட்டி கொண்டு உண்மையானார் உண்மைப்படுத்தக்கூடியவர் முகமது அலுவலர் அவர்களை அப்படியே ஏற்றாரு யாரெல்லாம் முகமதுல்லா அலிஸ் அவர்களை ஏற்றிருந்தார்களோ ஈமான் கொண்டிருந்தார்களோ ஆமா நீங்க சொல்றது கரெக்ட் தான் அல்லா ஒருத்தன் தான் அவனை தவிர வேற யாரும் கிடையாது வணக்கத்துக்குரியவன் நீங்க தான் நபி நீங்க தான் உண்மையான தூதர் நீங்க தான் இறுதி தூதர் என்று யாரெல்லாம் ஏற்றிருந்தார்களோ அவர்களிலும் கூட பலர் மேராஜையோ இஸ்ராவையோ ஏற்றுக்கொள்ளாமல் முர்த்ததானதாக வரலாறு சொல்கிறது அதிகங்கள் சொல்கிறது முர்த்ததாய் போனாங்க ஈமானுக்குண்டான யார் யாரிடத்தில் உண்மையான சரியான ஈமான் இருந்ததோ அவர்கள் இஸ்ராவையும் ஏற்றார்கள் நபிகளாருடைய கூற்றை ஏற்றுக்கொண்டார்கள் சல்லு சொன்னது சரிதான் என்பதை ஊர்ஜிதப்படுத்தினார்கள் யாருக்கு ஈமான் இங்கே அங்கேயும் தொங்கிட்டு இருந்ததோ இருக்குமா இருக்காதா என்று நினைத்தார்களோ முகமது சல்லா சிலவர்களை எப்படி ஈமான் கொள்ள வேண்டுமோ எப்படி நம்ப வேண்டுமோ அப்படி நம்பாமல் அவர் சொல்றது என் அறிவுக்கு உட்பட்டா ஏத்துக்குவேன் அவரே சொன்னாலும் சரி அது அறிவுக்கு உட்பட ஏத்துக்க மாட்டேன் என்று எவனாவது சொன்னால் அவனுடைய ஈமானை உரசி பார்ப்பதற்குண்டான உரைகளாக நாராஜமடைந்தது பலரும் முருத்தானார்கள் இஸ்ராத்திலிருந்து வெளியேறக்கூடிய சூழல் இந்த ஏற்று இஸ்ராவை ஏற்றுக்கொள்ளாதது நான் ஏற்பட்டது அதனால்தான் தான் இன்றளவும் கூட ஒருவன் இஸ்ராவை மறுத்தால் செல்லா அலை செல்லும் வகை செய்த இஸ்ராவை ஒருவன் மறுத்தால் அவன் காசியர் ஜக்காத்து கொடுக்கல அப்படின்னா பாவி ஒருத்தர் தொழல அப்படின்னா பாவி பாவம் செஞ்சவன் தொழுகல தொழுகைக்கு ஏது எது தொழுவாதது தொழுவாததுக்குண்டான பாவம் கிடைக்கும் ஜக்காத் கொடுக்காததுக்குண்டான பாவம் கிடைக்கும் ஒருத்தன் ஜக்காத்தே இல்லைன்னு சொன்னா அவன் காசியர் மறுத்தால் அடிப்படை இஸ்லாத்தினுடைய அடிப்படை சட்டத்தை ஒருவன் மறுத்தால் அவனுக்கு தான் இறை மறுப்பாளர் தான் வெறும் இறையை மறுப்பவன் மட்டும் தாப்பீர் அல்ல இறை சட்டங்களை மறுப்பவன் தாப்பிர் தான் பாவம் உண்டான தண்டனை அனுபவிக்கலாம் தொழுகுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது என்று ஒரு தொழுகையே இல்லை என்றான் அறந்தாபீர் ஜக்காத் கொடுக்கல அது பாவம் ஒண்ணு கிடையவே கிடையாது என்று ஒருவன் மறுத்தான் அறந்தாபீர் இஸ்ராவை கொண்டாடு கொண்டாடாம இஸ்ராவை ஏற்றுக்கொள்வது ஈமான் இஸ்ராவை நாங்களும் தான் என்று சொல்லிக் கொள்கிற ஒரு கூட்டம் ஒரே இறைவன் ஒரே கடவுள் என்கிற கொள்கை உள்ள ஒரு கூட்டம் அதே மாதிரி கூட்டம் சொல்றாங்க அவங்க இவர்கள் எல்லாம் இஸ்ராவை மிக நாயக சல்லல்லாறை செல்வர்கள் மக்காவில் இருந்து சல்லல்லாவு செலவர்கள் பைத்துல் மக்தசுகளை சென்ற இஸ்ராவையும் இருந்து அல்லாவை தரிசிக்க சென்ற மேராஜையும் மறுக்கக்கூடிய குற்றத்தவர்கள் இல்லைன்னு சொல்றாங்க ஏன் அவ்வளவு தூரம் குர்பானியே இல்லைன்னு சொல்றாங்க சில சமயத்துல நம்மளால எப்படி ஆயிடுவாங்க அப்படின்னா எங்கயாவது வருமானம் கிடைக்குதுன்னா அதை மட்டும் ஏற்றுகிறது வருமானம் இல்லைன்னா அதை கண் மறுத்து வருது இல்ல அதெல்லாம் தப்பு அப்ப இதே தப்புன்னு சொல் இதுல காசு வருது சம்பாதிக்க முடியாது குர்பான்லையும் அந்த கூட்டம் மறுத்து இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்கள் பண்ணிட்டாரு அவர் கனவுதான் கண்டாரு தான் பிள்ளைய விட்டு அறுத்திருக்க கூடாது அறுத்து முனைஞ்சிருக்க கூடாது கண்ட கனவு போய் தேவையில்லாம அவசரப்பட்டு பிள்ளையை அறுக்க போயிட்டாரு தப்பு பண்ணிட்டாரு அவரு இப்ராஹிம் அலி இஸ்லாம் எங்க அந்த கூட்டம் சொல்கிறது அதே போலத்தான் இஸ்ராவையும் மேராஜையும் முகமது சல்லா அலிசல்லாம் கண்ட ஒரு கனவு என்கிறத இப்படி ஒண்ணு நடக்கவே இல்ல ஒரே நைட்ல அப்படிலாம் போயிட்டு எல்லாம் வரல இதெல்லாம் ஒரு கனவு சல்லா அலிசல் அவர்கள் பார்த்த ஒரு கனவு என்கிறார்கள் கனவாகவே இருந்தாலும் அது நினைவானது என்று அன்னை ஆயுஷா ரதி அல்லாஹ் சொல்றாங்க காண லாயுரா ருயன் இல்லா ஜா அத்தி சுபுகி தமிழி நாயன் சல்லா அலி வசலம் அவர்களுக்கு வந்த வகையினுடைய ஒரு வகை வகியினுடைய ஆரம்ப காலகட்டம் வகி கனவுகள் தான் கனவு பார்ப்பார்கள் அந்த கனவு காலையில் அப்படியே நடக்கும் இதுதான் வகியினுடைய தொடக்கம் சல்லா அலிசலனுடைய வகியினுடைய ஆரம்பம் சல்லல்லா கனவுதான் கனவு அப்படியே காலையில் பழிக்கும் இப்படித்தான் வகி தொடங்கியது என்று சொல்லுடைய கனவாகவே இருந்தாலும் அது வகி ஆனால் இஸ்ராமும் மேராஜும் அல்ல அது நினைவு அதனாலதான் கனவு கண்டோன்னு சொன்னா யாரும் எதிர்க்க போறதில்லை நானே சொல்றேன் அவர் வட்டாரு ஆட்சிக்கு வட்டாரு நைட் ஒரு கனவு கண்டேன் அவனை போய் நான் வெட்டி வீழ்த்திட்டு நான் அமெரிக்காவுடைய அதிபர் ஆயிட்டேன் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொன்னா எதிர்க்கு போறோமா தாராளமா இதுல என்ன இருக்கு கனவுக்கு ஏதாவது எல்லை உண்டா திடீர்னு எனக்கு ரெண்டு ரெக்க மலைச்சது வாரத்துல நான் பறந்தேன் அப்படின்னு சொன்னா யாராவது மறுக்க போறாங்களா முடியாதா முடியும் இன்னும் சொல்ல போனா கனவு அப்படிதான் இருக்கும் எதெல்லாம் முடியாது முடியாதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் கனவுல முடியும் இதுவெல்லாம் சாத்தியம் இல்லையோ அதெல்லாம் கனவுதான் சாத்தியம் கனவு ஒன்று கண்டிருந்தால் அந்த கனவை யாரும் மீற மாட்டேன் எதிர்க்க மாட்டாங்க அத்தியட்சம் தெரிவிக்க மாட்டாங்க கனவு தானே இல்ல நீங்க கண்ட மாதிரி நானும் தான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம் ஆனால் மக்கத்து முஷரிக்குகள் நபிகள் பெருமானா சல்லாஹ் வரீம செல்ல முகனுடைய அந்த மேராஜனுடைய இஸ்ராவனுடைய நிகழ்வை கேட்டு அதை மறுக்கிறாங்க இல்ல

அப்போ அவர்கள் சில கேள்விகள் கேட்டாங்க மைத்தூல் முகதசன் போனீங்களா ஆமா மைத்தூல் மக்தசில எதுவெல்லாம் எத்தனை பேனு எத்தனை லைட்டுன்னு கேட்கிற மாதிரி எதுவெல்லாம் கவனம் இல்லாமல் இருப்போமோ அதையெல்லாம் கேள்வியே கேட்டாங்க குன்து சுல்ஹிஜிரி நான் ஒரு கல்லுக்கு மேலே ஏறி நின்றேன் ச ஜல்லவுலாஹுலி மைத்தல் முகதஸ் அல்லாதுல ஷான முலத்தாலா மைத்தூல் முக்தசை அப்படியே என் கண் முன்னால் கொண்டு வந்தான் ச தசித்து உஃப் விருகுமன் ஆயாத்திஹி வ ந அன்புரு நான் பைத்தூல் முக்த ச நேரடியாக பார்த்து என்ன கேட்கிறானோ அந்த கேள்விக்கு பதில் சொல்ற மாதிரி நான் வைத்தல் முகட்டசை பார்த்து பார்த்து அவர்களை கேட்ட ஒப்பொன்று இருக்கும் எத்தனை தூனா இத்தனை தூணு இருக்கு எத்தனை ஜன்னலா இத்தனை ஜன்னலு இப்படி ஒப்பொன்று இருக்கும் எதுவெல்லாம் நம்ம கவனிக்காம இருப்போமோ அதையெல்லாம் கேள்வியாக கேட்டார்கள் அத்துணைக்கும் நான் பதிலளித்தேன் என்கிறார்கள் எம் லி நாயகர் பசூன் உருவாகி செல்லல்லா முறைய செல்லவர்கள் அப்படின்னா அது வெறுமனே செல்லல்லா அலே செல்ல முருகன் கண்ட கனவல்ல அதையும் மீறி அபிவல்ல பெருமானா சல்லல்லா்கள் உண்மையிலேயே தன்னுடைய அபுதை தன்னுடைய அல்பாஜானுடைய அபுதிஹி என்று சொல்கிறார் எனது அடியாரை நான் அழைத்து சென்றேன் என்று சொல்வது போல சல்லல்லா அவர்கள் சென்றார்கள் வெறும் ரூஹு மட்டுமல்ல சல்லல்லா அவர்கள் உடலோடு சென்றார்கள் அதுலையும் அலேசலம் ரூஹு மட்டும் போயிட்டு வந்தி ரூஹு மட்டும் போறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது

அல்லாக்கு போயிடுது நடராஜுக்கு போயிடுது போயிடுது அங்க போயிட்டு அல்லா ஜலஷானு இன்னும் கொஞ்ச நாள் நமக்கு உயிர் கீழ் முடிவு பண்ணா நம்ம முடிக்கும் போது ரூஹ திரும்ப அனுப்புறானா யாருடைய அஜல் முடிஞ்சு போச்சோ இனி இவருக்கு முல்லை மோத்து வந்துடுச்சு முடிவு பண்ணிட்டானோ அந்த ரூகை அல்லா ஜலஷானு திருப்பி அனுப்புவதில்லை தன்னிடத்திலேயே வைத்துக் கொள்கிறான் என்று அல்லா ஜலஷானு போனான்னு சொல்றான் சல்லதா நேசர்கள் வெறும் ரூகு மட்டும்தான் மேராஜுக்கு போட்டி போட்டு ஆச்சரியம் அல்ல அது எல்லாத்துக்கும் போயிட்டு நம்ம தூங்கும் போதெல்லாம் வார வாரம் சும்மால எத்தனை பேருக்கு ரூகம் போயிட்டு போயிட்டு வருது இல்ல பயான் என்னதான் சத்தமா பேசினாலும் கூட பள்ளிவாசல்ல உட்கார்ந்து தூங்குற மாதிரி ஒரு நிம்மதியான தூக்கம் எங்கெங்கே கிடைக்காது தூங்கல சாயலனாலும் பரவாயில்ல சும்மா நடுவுல உட்கார்ந்தாலும் பரவாயில்ல நம்ம எப்படி என்ன கண்ட்ரோல் பண்ணி உட்கார்ந்தாலும் பரவாயில்ல நம்மளே அறியாம அப்படியே கண்ணு சொக்கிட்டு போற சந்தோகத்தை எங்க அப்பா அந்த செகண்ட்ல என்ன செய்யுது ரூகு அல்லாத்த போயிட்டு திரும்பி வருது அப்படின்னா ஒரு நாளைக்கு நமக்கு எத்தனை மேராஜ் எத்தனை எஸ்லாம் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு எவ்வளவு மேராஜ் போயிட்டு போயிட்டு வருது இப்ப வெறும் ரூகு போறதெல்லாம் இங்க விஷயமே கிடையாது இதெல்லாம் எதிர்ப்புக்குண்டான காரணமே கிடையாது நம்மணி நாயகர் சூர் சல்லி சிலவர்கள் தங்களுடைய அல்லாஹ்வை சந்தித்து மேராஜுக்காக சென்றார்கள் என்பதே யதார்த்தம் அதையும் அல்லாஹ் அல்லாஜா சில சாத்தியக்கூறுகள் மூலமாக தெரிவாங்க நீங்க அல்லாஹனுடைய எல்லா விஷயங்களையும் அவனுடைய நடவடிக்கைகளை பாருங்க ஒருத்தர அவருடைய நடவடிக்கையை பார்த்து இவர் இப்படித்தானே கண்ட்ரோல் பண்ணுவோம்ல நினைப்போம்ல அல்லாஹனுடைய எல்லாம் பாருங்க ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்தால் தான் குழந்தை இதான் யதார்த்தம் அறிவு நாம உண்மை அவன் நாடினால் எதுவும் முடியும் ஒரு ஆண் பெண் இல்லாமலேயே ஆதம் அலி இஸ்லாத்து இஸ்லாம் அவங்களையும் படைச்சு காட்டலாம் அதே போல ஒரு ஆணுடைய துணை இல்லாமல் ஒரு பெண் மட்டுமே குழந்தையை பெற்றெடுக்கிற ஈசா அலை இஸ்லாமை பெற்றெடுத்த மரியமையும் அல்லாஹ் காட்டலாம் எதுக்கு அப்படின்னா நீங்க ஏதாவது ஒரு ஆதாரமாவது இருக்கான்னு கேட்ட கூடாது அதுக்கு ஆணும் பெண்ணும் இணைஞ்சாதான் தான் அறிவு சொல்லுது ஒரு ஆணும் பெண்ணும் இணையாமல் குழந்தைக்கு வாய்ப்பே கிடையாது அதுதான் அறிவு சொல்லுது ஆனால் அறிவை பொய்யாக்கி நான் நினைச்சா என்னவோ செய்வேங்கிறத ஏதாவது ஒரு சில நிகழ்வுகள் மூலமாக நமக்கு உணர்த்திடலாம் ஈசா அலி இஸ்லாமை தவிர்த்து வேற யாருக்கும் அல்லா அப்படி வாய்ப்பு கொடுக்கல உடனே கலந்து வந்துடக்கூடாது என்னம்மா ஒன்பது மாசம் எப்படிமா இது அது அல்லாவா கொடுத்தான் என்ன தொடல அப்படின்னு யார் சொன்னாலும் நம்ம ஏத்துக்க மாட்டோம் அல்ல அதுக்கு பிறகு என்ன செய்யல யாருக்கும் அப்படி ஒரு வாய்ப்பை கொடுக்கல ஆனா ஒரே ஒரு வாய்ப்பை இசாலி இஸ்லாத்து அவர்களை பெற்றெடுத்த மரியமலை கொடுத்தா அல்லா தலிசாரி வந்தாலா ஏன் நமக்கு கேள்வி வரக்கூடாது முடியுமா முடியும் செஞ்சு காட்டலாம் அப்படியானால் இந்த பூத உடலோடு இறைவனை அடைவது இறைவனை சந்திப்பது முடியுமா என்றால் அல்லா தனுஷான அவன் நினைத்தால் முடியும் என்பதற்குண்டான ஒரு அத்தாட்சியாக கண்மணியாக சூருமாகி செல்லலாம் நிறைவு செல்வர்களுக்கு மேராஜை தந்தார் இந்த வானத்துக்கும் பூமிக்கும் உண்டான இடைவெளி கிட்டத்தட்ட ஒன்பது கோடியே முப்பது லட்சம் மைல் ஒன்பது கோடியே முப்பது லட்சம் மைல் வானத்துக்கும் பூமிக்கும் ஆனா வானத்தில் இருக்கக்கூடிய சூரிய ஒளி இந்த பூமியை அடையிறதுக்கு ஏழு அல்லது எட்டு நிமிடங்கள் ஏழு அல்லது எட்டு நிமிஷத்துல ஒன்பது கோடியே தொண்ணூறு லட்சம் மைல் தொலைவை தாண்டி ஒரு ஒளி பிரயாரம் செய்யுது ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு மைல் ஒரு ஒளி பயணிக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க தமிழி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புராத் என்கிற வாகனத்தின் மூலமாக ஒளியினால் படைக்கப்பட்ட ஜி அலி சலாத்து அவர்கள் என்கிற மலத்தினுடைய துணையோடு தமிழி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள் விஞ்ஞானம் வளர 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 இஸ்லாம் மென்மேலும் வளர்ந்துகிட்டே போகுது சமீப காலமாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அதாவது இப்பதான் அந்த பழைய காலத்துக்கு போயிட்டு வருவதாங்கல்ல அதெல்லாம் சாத்தியப்படுத்த ஒரு ஒரு அல்லது என்பது பல வந்த உதாரணமா முப்பத்தஞ்சு வயசு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் ஒரு ஒய்ஃப் இருக்கிறாங்க ஒரு ஹஸ்பண்ட் முப்பத்தஞ்சு வயசுல ஒளி ஆண்டில் நடக்க ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொன்னா அவன் திரும்ப வரும்போது அவனுக்கு புள்ளி ஒரு மாசம் ஆயிருக்கும் ஆனா அவனுடைய மனைவிக்கு தொண்ணூறு வயசு ஆயிருக்கும் ஒளியில் ஒருவன் பயணித்தால் ஒளியில் பயணிக்கும் போது அவனுடைய நேரமும் காலமும் சுருகும் நேரம் காலமே தேவையில்லை விஞ்ஞானம் சொல்லுது

அல்லா குரான் சோமா கத்தனூகு யகீனா உண்மையாக நிச்சயமாக ஈசாவை அவர்கள் கொள்ளவில்லை பல் ரசாகுல்லாவு இறைகி அல்லாஹ் தன் பக்கம் உயர்த்தி இருக்கிறான் ஈசா அலே சலாம் வருவாங்க சல்லா அலே சலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறார் மறுபடியும் வருவாங்க அப்ப ஈசா அலி இஸ்லாம் உயிரோடு இந்த பூத உடலோடு அல்லா தல சாணகத்தால வானளவில் உயர்த்தி இருக்கிறார் என்பதை அல்லாஹ் அல்லா தல சாணகத்தால சொல்றார் ஒளியினாலான வழக்குமார்கள் மட்டுமல்ல சைத்தானும் கூட எஜிரி பி மஜ்ரத் தமி என்பார்கள் செல்லல அலே ரத்தம் ஓடுகிற நாணங்களில் எல்லாம் சைத்தான் ஓடுகிறார் ஒரு செகண்ட்ல பல கோடி மைல்களை கடக்கக்கூடிய பவர் சைத்தானத்தில் இருக்கிறது மலத்திகெழுத்து இருக்கிறது ஒப்பொன்றையும் சாதாரணமாக வெறும் ஆன்மீகமாக மட்டுமல்ல மேராஜ் சிந்தித்து பார்த்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட தக்க நிகழ்வாக மேராஜே அல்லாஹ் நஷாமுக வத்தாதா கம்மணி நாயகன் சூரியவாசி செல்லதாகவே தந்தார் சதற்கின் சைன் திக்ரா கன்ஃபோர் முகினேன் அல்லாஹருடைய வார்த்தை குரானுடைய ஆயத் நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருங்கள் நீங்கள் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துவது தரும் என்று வந்தாலே பாபர் மசூதியை மறக்க முடியல திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தணும் எப்படியாவது அதை மீட்கணும் என்பது தப்பு கிடையாது ஆனா வருஷ வருஷம் ரஜபு இருபத்தி ஏழுல மேராஜ் மட்டும் தப்பு ஐயோ வருஷம் வருஷம் இது மிதத்து இது சிறுக்கு இது அப்படி இது இப்படி அதான் நான் ஆரம்பத்திலே சொன்ன நமக்கு ஒண்ணு தேவைன்னா அது நல்லதா மாறிடும் நமக்கு ஒண்ணு பிடிக்கலன்னா அது கெட்டதா மாறி அவ்வளவுதான் இதனுடைய வேலையை தான் ரொம்ப சிம்பிளா இதை உணர்ந்துக்கலாம் எது நமக்கு தேவையோ அது சரியா போயிடும் எது நமக்கு தேவையில்லையோ அதெல்லாம் கெட்டதா போயிடும் இன்றைய தலைமுறைக்கு மேராஜனா என்ன தெரியும் அதனாலதான் அவர்கள் தங்களுடைய முன்னோர்களை பற்றியும் சகாபாக்கள் தங்களுடைய காலத்தை பற்றியும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைங்களுக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க ஒவ்வொரு பள்ளிகளிலேயும் கிளாஸ் நடந்தது என்ன கிளாஸ் நடந்தது வரலாற்று வகுப்புகள் நடந்தது நாம யாரு நமக்கு உண்டான தகுதி என்ன நாம எப்படிப்பட்டவர்கள் என்பதனுடைய அடுத்த தலைமுறைக்கு நிச்சயமாக கடத்தப்பட வேண்டிய ஒன்று போய் சேர வேண்டிய ஒன்று இன்னைக்கு அல்லா யாரு ரசூல்லா யாருன்னே தெரியாத ஒரு சமூகம் வளர்ந்துகிட்டு இருக்கு மார்க்கத்தை விட்டு மிக தூரமாக போய் கொண்டிருக்கிற ஒரு சமூகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது நமது பில்லா அல்லா பாதுகாக்க வேண்டும் அவர்களுக்கு நாம் ஒவ்வொரு நிகழ்வின் போதும் வாழ்க்கை வரலாறுகளையும் சாஹாபாடைய வாழ்க்கை வரலாறுகளையும் சொல்லித் தருவது போலதி அசராபி அபுதிகி என்கிற ஆயத்தின் தப்சீலையும் அந்த ஆயத்திற்கு சல்லாசன் அவர்கள் சொன்ன ஹதீஸின் விளக்கங்களையும் இதுதான் இஸ்ராவும்ும்கராஜும் என்பதை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது அல்லாது நினைவு கூறல்களை நம்முடைய அடுத்த சமூகத்துக்கு எடுத்து செல்கிற நல்ல கூட்டத்தில் வந்தான அனைவர்களையும் சேர்த்தான இஸ்ராவையும் மெகராஜையும் உணர்ந்து அதிலிருந்து படிப்பினை பெற்ற சமூகமாக அல்லாஹ் நம்மை ஆக்கியவானாக அனைச்சூதல் இல்லா ரொம்ப ஆலமீன் Assalamualaikum, Warahmatullahi Wabarakatuh.